மொழி கொள்கையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது ஏமாற்றுகிறது என்று நான் கேட்கிறேன் உலகத்திலே வேறு ஏதாவது ஒரு இடத்திலே மொழி போராட்டத்திலே உயிரை தியாகம் செய்த நூற்றுக்கணக்கானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் காட்ட முடியுமா நாற்பத்தைந்து பள்ளிகளிலே பதினைந்து பள்ளிகளில் தான் தமிழ் சொல்லித்தரப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு நிலையை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலேயே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களை நம்பி மொழிக் கொள்கையிலே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எப்படி நினைக்க முடியும் ஒவ்வொரு இடத்திலும் அங்கேயும் ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய இந்த பி எம் போஷான் திட்டத்திற்கு கூட போதிய நிதியை ஒதுக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு கல்வியை பற்றி சொல்லித் தருகிறீர்கள் நாங்கள் அதற்கு தலைவனங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் திருமதி கனிமொழி தேங்க்யூ சார் அறிவும் மானமும் மனிதர்க்கு அழகு என்றார் தந்தை பெரியார் அறிவு என்பது கல்வியின் வழியாக பெறுவது அந்த கல்வியின் வழியாக பெற்ற அறிவன் வழியாக சுயமரியாதையும் மானமும் என்ன என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் இது இரண்டும் நடந்துவிடக் கூடாது ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள் என்றும் ஒடுக்கப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதால் வழி வழியாக எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது இன்று அந்த வழியிலே அந்த மறுக்கப்பட்ட நியாயங்களைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சில பேர் இன்று ஆட்சி நடத்தக்கூடிய நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் பிஜேபியோடைய இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையிலே இன்வெஸ்ட்மெண்ட் இன் எடுக்கேஷன் என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் காத்து கொண்டிருக்கிறோம் அந்த எடுக்கேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தினம் எதுவாக இருக்கும் என்று யூபிஏ அரசாங்கத்திலே ஜிடிபி ல நாலு புள்ளி ஏழு ஏழு சதவிகிதம் கல்விக்காக ஒதுக்கப்பட்டது தமிழ்நாட்டிலே எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக தமிழ்நாட்டு ஜிடிபியிலே பனிரெண்டு சதவிகிதம் ஒதுக்கீடு செய்கிறார் ஆனால் இந்த அரசாங்கம் யூனியன் கவர்மெண்ட் அவங்களுடைய நிதிநிலை அறிக்கையிலே இந்த ஆண்டு இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் கல்விக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அருகிலே இருக்கக்கூடிய பூட்டான்ல எட்டு சதவீதம் ஒதுக்கீடு செய்கிறார்கள் ஆனால் இந்தியாவிலே சதவீதத்தை கூட நாம் இன்று வரை தொடது பட்டியலிலே இருக்கிறது இட் இஸ் இந்த ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் ஏதோ அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றாக அவர்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கக்கூடிய ஒன்றாக நினைத்து கொண்டு நடந்து கொள்கிறார்கள் கல்விக்காக ஒதுக்கீடு செய்யப்பட வேண்ட படக்கூடிய நிதியில் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டும் நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கம் தரக்கூடிய ஒன்று ஆனால் உண்மை நிலை என்னவென்றால் செஸ் நாலு சதவீதம் ஹெல்த் அண்ட் எடுக்கேஷன் என்ற பெயரிலே வாங்குகிறார்கள் அது மாநிலங்களில் இருந்து சாதாரண சாமானிய மக்களிடம் இருந்து வாங்கக்கூடிய அந்த நிதியில் கல்விக்காக ஒரு முக்கியமான தொகையை அவர்கள் ஒதுக்க வேண்டி இருக்கிறது அப்படி பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக கல்விக்காக நிதியை வழங்கிக் கொண்டிருப்பது மாநில அரசாங்கம் தான் கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறது அதற்கான அதிகமாக நிதியை தரக்கூடியவர்கள் நாங்கள் எங்களிடம் இருந்து வரி என்று சொல்லி ஜிஎஸ்டி என்று சொல்லி எங்க இருக்கக்கூடிய நிதியை எல்லாம் வாங்கிக் கொள்கிறீர்கள் ஆனால் எங்களுக்கு மாநிலத்திற்கு தர வேண்டிய கல்விக்காக தர வேண்டிய நிதியை வைத்துக் கொண்டு வழங்க மறுக்கிறீர்கள் இது எப்படி இருக்கிறது என்றால் மணிமேகலையின் கையிலே இருந்த அக்ஷய பாத்திரத்தை பிடுங்கிக் கொண்டு பிச்சை பாத்திரத்தை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இன்று மாநில அரசாங்கங்கள் நின்று கொண்டிருக்கிறது ஹோல்டிங் சிக்ஷா அபியான் இன்க்ளூசிவ் எடுக்கேஷன் புரோகிராம் என்பது தமிழ்நாட்டு பொறுத்தவரை கிட்ட ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எண்பத்தி ஐந்து கோடி அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது யூனியன் கவர்மெண்ட் காம்போனண்ட் அறுபது சதவிகிதம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடியிலே இன்று வரை ஜூன் மாதம் வழங்கப்பட வேண்டியது இன்று வரை ஐநூறு கோடி முதல் தவணையாக வழங்க வேண்டிய நிதி வழங்கப்படவில்லை அதற்கு என்ன காரணம் பிரதம மந்திரியுடைய பிரதமரின் ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் என்ற ஒரு திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது அது அது ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வந்து கிட்டத்தட்ட புதிய கல்வி கொள்கையை ஒவ்வொரு மாநிலத்தின் மீதும் திணிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் புதிய கல்வி தமிழ்நாடு ஏற்றுக் கொள்ளாது என்று திட்டவட்டமாக தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள் அந்த கொள்கைக்காக இன்று தமிழ்நாட்டிற்கு தரப்பட வேண்டிய ஐநூறு கோடியை தர மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இது எப்படி இருக்கு எங்ககிட்ட இருந்து காசு பணத்தை வாங்கி வைத்துக் கொண்டு புதிய கல்வி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்றால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இல்லையா தமிழ்நாடு அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லையா எங்கள் முதலமைச்சரை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லையா நீங்கள் மட்டும்தான் மக்கள் பிரதிநிதிகளா உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது உங்களுடைய இதே பிரதமர் குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுது மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தார் இங்கே பிரதமரானவுடன் இன்று மாநிலத்தின் உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒருவராக மாறியிருக்கிறார் எங்களுடைய கல்வி கொள்கையிலே எங்களுடைய மக்களுடைய நம்பிக்கையிலே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அரசாங்கத்தின் உரிமைகளிலே தலையிடுவதற்கு ஒன்றிய அரசாங்கம் யார் என்று நான் கேட்கிறேன் நீங்கள் சொல் சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை நீங்க பேசியவர்கள் சொன்னார்கள் மும்மொழி கொள்கை என்றால் எங்களுக்கு என்ன தெரியாது திராவிட முன்னேற்ற கழகம் மொழிக் கொள்கையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது ஏமாற்றுகிறது என்று நான் கேட்கிறேன் உலகத்திலே வேறு ஏதாவது ஒரு இடத்திலே மொழி போராட்டத்திலே உயிரை தியாகம் செய்த நூற்றுக்கணக்கானவர்கள் கணக்கானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் காட்ட முடியுமா உங்களுக்கு தெரியாது ஏனென்றால் இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் கூட நீங்கள் பங்கேற்றுக் கொள்ளவில்லை அதனால் உங்களுக்கு தியாகம் என்பது என்னவென்று வித்யாலயர்கள் உங்களுக்கு உதாரணத்திற்காக நீங்கள் மொழிக் கொள்கையில எப்படி நடந்து கொள்வீர்கள் என்று உங்களுக்கு விர விளக்குவதற்காக இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு விளக்குவதற்காக நான் சொல்கிறேன் கேந்திரிய வித்யாலியாக்களிலே அங்கே இருக்கக்கூடிய மாநில மொழியை கற்று தருவோம் என்று சொல்கிறீர்கள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்து கேந்திரிய வித்யாக்கள் இருக்கிறது சொல்லி தருவீர்கள் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிலே இருபது பேர் ஒரு வகுப்பில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இணைந்து அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரிடம் வந்து கோரிக்கை வைக்க வேண்டுமா அப்படி கோரிக்கை வைத்தால் தமிழ் அங்கே ஒரு அதற்காக ஆசிரியர் நியமிக்கப்பட்டு ஆசிரியர் கிடைத்தால் நியமிக்கப்பட்டு அங்கே தமிழ் தரப்படும் இது தமிழ்நாட்டிலே நாங்க கோரிக்கை வைத்து கெஞ்சி போராடி தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் நாற்பத்தைந்து பள்ளிகளிலே பதினைந்து பள்ளிகளில் தான் தமிழ் தரப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு நிலையை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலேயே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களை நம்பி மொழிக் கொள்கையிலே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எப்படி நினைக்க முடியும் ஒவ்வொரு இடத்திலும் ரயில்வே டிக்கெட் வாங்க முடியல அங்கேயும் ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் எங்கள் மீது ஹிந்தியை திணிக்காது ஹிந்தியை மட்டுமா திணிக்கிறீர்கள் சமஸ்கிருதத்தையும் திணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொரு வழியிலும் எப்படி நாங்கள் உங்களை நம்பி மொழி கொள்கையில நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நினைக்க முடியும் அது மட்டும் இல்லை எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் குழந்தைகளுக்கு மேல் காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததும் தமிழகம் என்ற பெருமையை நாங்கள் சொல்லிக் கொள்வோம் ஆனால் பி எம் என்ற திட்டம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு இந்த அரசாங்கம் அத அந்த திட்டத்திற்கான மதிப்பீடு பதினோராயிரத்தி அறுநூறு கோடி அதில் குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய திட்டத்திலே நீங்கள் ஒதுக்கீடு செய்திருப்பது பத்தாயிரம் கோடி உணவு குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய இந்த பிஎம் எம் போஷான் திட்டத்திற்கு கூட போதிய நிதியை ஒதுக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு கல்வியை பற்றி சொல்லித் தருகிறீர்கள் நாங்கள் அதற்கு தலைமுறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல நான் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேஷனல் சாம்பிள் சர்வேல இந்த நாட்டிலே அதிகமாக பெண் குழந்தைகள் பள்ளியிலிருந்து நிறுத்தப்படுவதற்கு காரணம் அவர்கள் வீட்டு வேலைகளை செய்ய இருப்பதால் ஆண் பிள்ளைகள் நிறுத்தப்படுவது எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸின் காரணமாக தொழில் கல்வியை தொழிலை அவர்கள் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு பொருளாதாரத்தை ஈட்டி வருவதற்காக இந்த புதிய கல்வி கொள்கையிலே நீங்கள் விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகளையெல்லாம் மறுத்து வழி வழியாக எந்த குலக்கல்வியை திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் எதிர்க்கிறதோ அதே குலக்கொள் கல்வியை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் படிப்பை எதிர்காலத்தை நாசமாக்க துடித்துக் நான் எங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதே போல மொழி திணிப்பை பற்றி சொல்லுவதென்றால் தெலுங்கானால நீங்க சொல்லக்கூடிய ஏகலைவா மாடல் ஸ்கூல்ஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பேர் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பள்ளிக்கூடங்களிலே அதிலே நாற்பத்தி நாலு பேர் ஹரியானாவில் வந்திருக்கிறார்கள் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே கல்வி சொல்லி கொடுப்பதற்காக எப்படி படிப்பாங்க அந்த பிள்ளைகள் இப்படி புதிய கல்விக் கொள்கையின் வழியாக இந்த பள்ளிகளிலே இருக்கக்கூடிய அந்த டிரைபிள் ஸ்கூல் இருக்கக்கூடிய மாணவர்களின் கல்வியை கெடுப்பதற்கான ஒரு வழிவகையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களே தவிர அவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்கள் உருவாக்கவில்லை அதே போல் ஹையர் எடுக்கேஷன் ஒவ்வொரு ஆண்டும் உயர்கல்வியிலே நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை குறைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள் அதை தாண்டி கிளஸ்டர் ஸ்கூல்ஸ் அதிகமாக மாணவர்கள் இல்லை தமிழ்நாட்டில் ஒரு மாணவன் இருந்தால் ஒரு பள்ளியை மூடாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் அதிகமாக மாணவர்கள் இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு அந்த ஊரிலிருந்து பல கிலோமீட்டர் அதிகமாக தூரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே எல்லா மாணவர்களையும் கொண்டு வந்து கல்வியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி தருவோம் என்றால் அந்த கிராமங்களிலே மலை பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் எப்படி கல்வியை பெறுவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா அதே போல எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு சின்ன ஊரிலும் ஈவன் ஸ்மால் டவுன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் பெறாத குடும்பங்களிலே இருக்கக்கூடியவர்கள் நகரங்களிலே வந்து தங்கி படிக்க முடியாது அவர்களுக்கு கல்வி கிடைக்காது உயர்கல்வி கிடைக்காது என்பதற்காக அங்கே எல்லாம் கல்லூரிகளை உருவாக்கினார் அதனாலதான் முப்பது வருஷம் பொறுத்து ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களே ஐம்பது சதவீத உயர்கல்வியை எட்டி விடுவோம் என்று அதை தமிழ்நாடு என்றோ தாண்டி விட்டதற்கு காரணம் சின்ன சின்ன ஊர்களிலே நாங்கள் அங்கே கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு ஆனா அந்த கொண்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே ஆட்சி இந்த மூடக்கூடிய உங்களை உங்களுடைய கல்வி கொள்கையை எப்படி என்று கொள்ளும் கேட்கிறேன் அது மட்டும் இல்லை இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது இன்னும் இர சில நிமிடங்கள் கருத்துக்கள் நிறைய இருக்கு சீக்கிரம் முடியும் முடிக்கிறேன் எங்கள் தமிழ்நாட்டிலே சாதாரண குடும்பங்களை சார்ந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள் நீங்கள் நீட் பரீட்சைகளை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்களின் கனவுகளை எல்லாம் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எத்தனை எத்தனை பேர் மாணவர்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஒரே ஒரு தொழில் மற்றும் வளர்ந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கோச்சிங் இண்டஸ்ட்ரி இந்த கோச்சிங் இது மட்டும்தான் வளர்ந்திருக்கு என் டி ஏ இருபத்தி எட்டு நடத்தி கொண்டிருக்கிறது யாராவது ஒருத்தர் வந்து அரசாங்கத்திலிருந்து அங்கே நிரந்தர பணியிலே இருக்கிறார்களா என்றால் இல்லை நீங்க சொன்ன பதில் தான் நான் கேட்ட கேள்விக்கு தேர் இஸ் நாட் ஒன் சிங்கிள் பர்சன் ஹூ இஸ் அ பர்மனன்ட் எம்ப்ளாயி அண்ட் ஹூ இஸ் ஆன்சரபிள் அப்ப கேள்வித்தார்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எப்படி பாதுகாப்பீர்கள் இதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் முதல் நாளிலிருந்து இருந்து இந்த நீட் பரீட்சைகள் தேவையில்லை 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 என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் இருக்கு பொதுப்பட்டியல நீ சிலபஸையும் நீங்க தான் உருவாக்குவேன் என்கிறீர்கள் நீங்க உருவாக்கக்கூடிய சிலபஸ் தான் இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பண்பாட்டை இந்த நாட்டின் நாகரீகத்தை அரசியல் வரலாற்றை சொல்லித்தரும் என்றீர்கள் நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள் மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றி உங்கள் அரசியல் வரலாறு பேசாது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள் பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள் ஆனால் ஒரு தலைவர் அந்தமான் சிறையில் இருந்து புல்புல் பறவையின் மீது ஏறி புல்புல் பறவையா எனக்கு தெரியல ஏதோ ஒன்றில் ஏறி அவர் சிறையில் இருந்து வெளியே பறந்து வந்தார் என்று உங்களுடைய டெக்ஸ்ட் புக்ஸ் சொல்லி தருது இதுவா சயின்டிபிக் டெம்பர் இதையா மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லி தருவீங்க சொல்லி தருவீர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நேற்று இந்த அவையிலே திராவிடம் இயக்கம் என்பது காலம் காலமாக அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும் ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள் நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர் இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன் ஒரு தாயின் வருத்தத்தோடு ஒரு தன் தங்கையின் வருத்தத்தோடு ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன் இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே மெம்பர் of parliament இன்னும் வரை பார்த்து கேள்வி கேட்கிறார் உனக்கு ஒரு ஜாதி என்ன என்று தெரியாது என்று அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறதே என்று எனக்கு தெரியவில்லை ஜாதி அடிப்படையில் வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை அதை விட மத்தப்பட விஷயம் என்னவென்றால் அதை விட வருத்தப்பட விஷயம் என்னவென்றால் அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார் ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் உருவாக்கக்கூடிய ஒரு சிலபஸை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது எங்கள் முதலமைச்சர் கடைசி வரை போராடுவார் நாங்களும் போராடுவோம் வணக்கம்